உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, இன்றைய உதாரண ஜாதகத்தில் ஷேர் மார்க்கெட்டில் ஜெயித்த ஜாதகம். நேற்று share market செய்யலாமான்னு ஒரு வீடியோ போட்டோம். திருப்பூர்காரர், சென்னைக்காரர், இவர் பாருங்க, ஷேர் மார்க்கெட்டில் ஜெயித்த ஜாதகம். பங்கு சந்தை என்பது இன்று ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா 2000 புள்ளிகள் நேற்று சரிந்தது. 5ஆம் தேதி 20 லட்சம் கோடி நஷ்டம். இது மாதிரி லாப நஷ்டங்களை, ஏற்ற இறக்கங்களை சரியானபடி நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக ஒரு திட்டமிட்டு ஒரு கிராஃப் ஒன்றை வரைந்து கொண்டு 22 நாட்கள் நீங்கள் ட்ரேடிங் பண்ணும்பொழுது கரெக்டாக பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஜாதக அமைப்பெல்லாம் பங்கு சந்தையில் மிக அற்புதமாக வெற்றி பெறக்கூடிய ஜாதகம். சரிங்களா? ஆக ஒரு லக்கணம் என்பது ஸ்திர லக்கணம், ராசி என்பது ஸ்திர ராசி. நேற்று அவருடைய ஜாதகத்துல உபய லக்கணம் சர ராசி, அதுதான் ஜிக்ஜாக். காலையில 10 மணிக்கு 10,000 கிடைச்சிருக்கு. எடுத்துட்டு வெளில வராம மத்தியானம் 1:30 மணிக்கு என்கிட்ட வந்து காட்டுறாரு, 17,000 ரூபாய் மைனஸ்ல போயிட்டு இருக்கு. ஆக இவரெல்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா மிக துல்லியமாக கால்குலேஷன் பண்ணி அதே நேரத்தில் எனக்கு இவ்வளவு வேணும், இவ்வளவு கிடைச்சா போதும் அப்படிங்கிறத நிலைநிறுத்தி 22 நாளும் வெற்றி வாகை சூடக்கூடியவராக இருந்திருக்கிறார். அப்போ அவருடைய ஜாதகத்தை நான் போர்டில் போட்டு மக்களுக்கு தெரிவிக்கிறேன்னு சொல்லும்போது ரொம்ப மகிழ்ச்சி சார். ஏன்னா இதில் வந்து சம்பாதிக்கணும், நஷ்டமாக கூடாது. இவருடைய ஜாதகத்தில் எதெல்லாம் இவருக்கு ஸ்ட்ராங்காக ஷேர் மார்க்கெட்டில் ஜெயித்த அமைப்புகள் எது எது? முதல்ல ஸ்திர லக்கணம் கும்பம், அடுத்தது கும்ப ராசி, சரிங்களா? அதுக்கு அடுத்தது சதய நட்சத்திரம். பங்கு சந்தைக்கு ராகுனுடைய ஸ்டாரு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். அடுத்தது ஐந்தாம் பாவகம். ஐந்தாம் பாவகத்தில் எந்த கோளும் இல்லை. நேற்று பார்த்தீங்களா சந்திரன் இருந்தது பரபரப்பு. இன்னைக்கு ஐந்தாம் இடம் எவ்வளோ பிளாங்காக இருக்குது. இதுதான் நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ், நம்மளுடைய சிந்தனை, ட்ரீம் கனவுகள், நம்மளுடைய பிளானிங். அந்த ஐந்தாம் பாவாதிபதி லாபத்தில், புரியுதுங்களா? 5 குடையவன் 11 இருந்தால் யோகத்தின் அடிப்படையில் லாபத்தை சம்பாதிக்கக்கூடியவர். இதுதான் 5 குடையவன் 11. ஆக இரண்டாம் பாவகம் இன்வெஸ்ட்மெண்ட், 2 குடையவன், 2 குடையவன் 5 குடையவன் 11ஆம் இடத்தில். புரியுதுங்களா உங்களுக்கு ஜோசியம்? ஆக 9ஆம் பாவாதிபதி அதிர்ஷ்டம், அதுவும் 11ஆம் இடத்தில். ஆக இந்த ஜாதகருக்கு 1ஆம் பாவாதிபதி எடுத்தீங்கன்னா அது 9ஆம் இடத்தில் உச்சம். எவ்வளவு அற்புதமான ஜாதகம். 1ஆம் பாவாதிபதி உச்சம் பெற்று 9ஆம் இடத்தில் இருக்க அதிர்ஷ்டக்காரர்.
அதே மாதிரி 1ஆம் பாவாதிபதி உச்சம் பெற்றுவிட்டால் ஸ்டேட்டஸை விட்டு கீழே இறங்க மாட்டார். 1 குடையவன், இது 5 குடையவன் 11ஆம் இடத்தில் இருந்தால் அறிவை பயன்படுத்தி லாபத்தை ஈட்டுவார். 2 குடையவன் 5 குடையவன் சேர்க்கை ஷேர் மார்க்கெட்டில் பங்கு சந்தையில் வந்து நீங்கள் அந்த பிஸ்னஸில் இறங்குறதுக்கு தகுதிகள் உண்டு. 2 5 நல்லா இருக்கணும் சார். 2ங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட், 5ஆம் பாவகம் என்பது உங்களுக்கு மதியுகத்தினால் பெறக்கூடியது. அது நட்டத்திலேயோ 6 8 12லேயோ அது வந்து கெட்டு போகலை, அது சேஃப் அண்ட் செக்யூராக உங்களுக்கு 11ஆம் பாவகத்தில் இருக்குது. சரிங்களா? அடுத்தது லக்னாதிபதியும் 10 குடையவனும். லக்னாதிபதி யாரு? சனி. 10 குடையவன் செவ்வாய் 9ஆம் பாவகத்தில். அப்போ அவரு எங்கேயுமே இந்த இடத்துல ஒரு மைனஸே இல்லையே. 6 8 12 எந்த கோள்களும் மறையவில்லையே. அப்ப இவரிடம் போய் நீங்க என்ன செய்யணும்? பங்கு சந்தை பத்தி நேற்று போட்ட உதாரண ஜாதகம் இவர்கிட்ட போய் ட்ரைனிங் எடுக்கணும். இவர் வந்து நல்ல கிளாஸ் எடுக்கலாம், அழகா சொல்லி கொடுக்கலாம், அவசரப்படக்கூடாது. இவருக்கு தான் லக்கணத்திலேயே சந்திரன். லக்கணத்தில் சந்திரன் இருக்கிறவர்கள் இன்ட்ராடே பண்ணாதீங்கன்னு நேற்று சொன்னேன் இல்லையா? இவர் இன்ட்ராடே எல்லாம் பண்ண மாட்டார். இவரெல்லாம் வந்து கமாடிட்டி ஷேர்ஸ், அது போக ஈக்விட்டி ஷேர்ஸ் இதெல்லாம் எடுத்து வச்சு நல்ல நல்ல நிறுவனங்கள் மேலே பணத்தை கட்டி வாங்கி வச்சுக்குவார். நல்ல விலை வரும்போது விற்று விடுவார். வித்ததை கொண்டு போய் என்ன செய்வார்? ரியல் எஸ்டேட் இடங்களை வாங்கி போட்டுருவார். அது ஒரு பக்கம். இவருக்கு கும்ப லக்கணத்துக்கு 10 குடையவன் செவ்வாய், செவ்வாயினுடைய தொழில் ரியல் எஸ்டேட், அதில் கொண்டு பணத்தை போடுறார். இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் 2ஆம் இடம், அது 11இல். எங்கே எப்போ எதில் போய் பணம் போட்டாலும் அது பெனிஃபிட்டில் தான் இருக்கு. அந்த இன்ட்ராடே மட்டும் அவர் பண்ணுறதில்லை, அதுக்குள்ளாரே போக மாட்டார். சந்திரன் லக்னத்திலிருந்து தப்பிச்சாரா? ஆக நேற்று வந்தவர் லக்னத்தில் ராகு பிளஸ் குரு, இன்று வந்தவர் லக்னத்தில் சந்திரன். லக்னாதிபதி வலிமை சேர்க்கிறது, உச்சம். ஆக ஷேர் மார்க்கெட்டில் ஜெயித்த ஜாதகம். அவருடைய எப்போ அதில் ஈடுபட்டிருக்கிறாரு? அங்கே வந்து கிட்டத்தட்ட இந்த 16 + 8 25 வயசுல இருந்து 30 வயசு, அந்த 30 வயசுக்கு மேலே இந்த துறைக்குள்ளார வந்திருக்காரு. 30 வயசுக்கு மேலே திருமணம்லாம் ஆகி குழந்தைகள் பிறந்த பிறகு அப்போ அவருக்கு என்ன திசை போயிட்டு இருந்தது? சந்திரனுடைய லக்னாதிபதி ஆகிய சனி திசை. பாருங்க, 8 வயசு வரைக்கும் ராகு, 25, 25லேருந்து 43 வரைக்கும் சனி. 40 வயசு 6 மாதம் 2 நாள் ஆச்சு. இன்னைக்கு ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி வீடியோ நம்ம ஷூட் பண்ணுறோம். இவரை பொறுத்த வரைக்கும் இந்த சனி திசை இவரை உச்சம் தொட வைத்தது. லக்னாதிபதி திசையாக இருந்ததால் சனி எப்போதுமே வந்து சந்தேக கண் கொண்டு பார்க்கக்கூடியவர்.
இவர் கும்ப லக்னாதிபதி சந்திரன் சனி, ராசியாதிபதி சனி, தசாநாதன் சனி. இந்த 3 in 1 சனி வந்து பாக்கியஸ்தானத்தில் உச்சம், நல்ல நிலையில் இருக்கிறார். அந்த சனி யாருடைய சாரத்தில் இருக்கிறார்? குருவனுடைய சாரத்தில் இருக்கிறார். அந்த குரு சாரம் பெறும் பொழுது குரு 2ஆம் பாவாதிபதி 11ஆம் இடத்தில். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுல ஃபுல்லா நான் கோள்களை விட பாவகத்தை தான் சொல்லியிருக்கேன். பாவகம் என்றால் என்ன? அதுதான் மனிதன், பூமி. கிரகங்கள் பூமிக்கு மேலிருந்து நம்மளை வழிநடத்தக்கூடியது. பூமியாகிய பாவகம்தான் ஒரு செயலை செய்யுது. அதனாலதான் வக்கரம் பெற்ற கோள்களை பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள், வக்கரம் பெற்ற பாவகத்தை பற்றி யோசனை பண்ணுங்கள்னு சொன்னேன். வக்கரம் பெற்ற பாவகம் எப்பொழுதுமே வீக் ஆகும். வக்கரம் பெற்ற கோள்கள் வந்து அது கோள்களின் நிலை. அது நீங்க வானசாஸ்திரம் படிக்கணும். அந்த வானசாஸ்திரத்துல கோள்களுடைய நிலை ஒரு மாய தோற்றம், ரெட்ரோகிராட், அவ்வளவுதான். அது ஒரே மாதிரி தான் இருக்கும். குரு வக்கரம் ஆயிடுச்சுன்னா கெட்ட பலனையோ அல்லது சனி வக்கரம் ஆச்சுன்னா நல்ல பலனையோ கொடுத்ததாக ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. அதை வந்து நீங்க வெளியில என்ன மாதிரி பொது வெளியில வந்து உங்களுடைய அனுபவங்களை போடுங்க. நான் என்னுடைய அனுபவங்களை நான் சொல்லிட்டு இருக்கேன். இவருக்கு எந்த கோள்களுமே வக்கரம் இல்லை, எந்த பாவாதிபதியுமே வக்கரம் இல்லை, எந்த பாவாதிபதியும் வக்கரம் இல்லை, எந்த கோள்களும் வக்கரம் இல்லை. ஓகே, இவருடைய லக்னாதிபதி நன்றாக இருக்கிறது. பூர்வ புண்ணியம்னு சொல்லக்கூடிய அறிவை பயன்படுத்தக்கூடிய 5ஆம் பாவாதிபதி நன்றாக இருக்கிறது. அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய 2ஆம் பாவாதிபதி நன்றாக இருக்கிறது. ஆக இத்தனை 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கோள்களும் நன்மையை செய்யும். நீங்க திருக்கணித பஞ்சாங்கத்துல கடைசி பக்கத்தை எடுத்தீங்கன்னா அதுல உங்களுக்கு வந்து கோள்களுடைய நிலைப்பாடுகள் தனுசு ராசியில எல்லா கிரகங்களும் நட்பாக தான் இருக்குமே ஒழிய இங்க எங்கேயுமே பகை நீசம் இருக்காது, பகை நீசமே இருக்காது. அப்போ இந்த கோள்கள் எல்லாமே இவருக்கு பெனிஃபிட்டபிளான ஸ்தானத்துல இருந்ததுனால இவர் ஷேர் மார்க்கெட்ல ஜெயித்த ஜாதகமாக உலா வருகிறார். இப்பவும் இவருக்கு வந்து சனி வந்து பேராசையெல்லாம் கிடையாது. நம்மளுக்கு வந்து இவருடைய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, நாம் மோட்டார் பைக்கில் போயிட்டு இருந்தோம், இன்னைக்கு அட்லீஸ்ட் ஒரு காரில் போகிறோம், மகிழ்ச்சின்னு நினைக்கிறவர். ஆக இதே நேற்று பார்த்த ஜாதகம் பங்கு சந்தை செய்யலாமா? அவர் வந்து எவ்வளோ கொடுத்தாலும் பத்தல, எனக்கு இன்னும் வேணும் வேணும் வேணும்னு நினைக்கிறவர். இவர் வந்து போதும் போதும் போதும்னு நினைக்கிறார். போதும் போதும்னு ஒன்று ஒன்றா வாங்கி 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 ஒரு ஷேர் போட போட அது பாட்டுக்கு வளர்ந்துட்டே இருக்கு. இன்னைக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்குது 15,000 ரூபாய், அதுக்கு ஒரு ஈக்விட்டி ஷேர்ஸ் ஒன்று வாங்கி போட்டு வரோம். அப்படியே வரும்பொழுது உங்களுக்கு லட்சக்கணக்கான ரூபாய் வரும்பொழுது அதை அப்படியே எடுத்து ஒரு சீட்டு சிட் ஃபண்ட் சீட்டு போட்டு அந்த சீட்டுக்கு கட்டி சீட்டு பணத்தை எடுத்து ஒரு லேண்டில் போட்டு வராம. எப்படி பார்த்தீங்களா? ப்ரோக்ராமிங் பண்ணுங்க. ஷேர் மார்க்கெட்டுக்கு உங்களுக்கு கிளாஸ் எடுப்பாங்க, அதெல்லாம் நீங்கள் போங்க, எனக்கு தெரியாது.
நான் ஒரு 25-30 வீடியோ போட்டிருக்கிறேன், அதை போய் பாருங்கள். ஷேர் மார்க்கெட்டில் போகக்கூடியவர்கள் 3 முத்தான விஷயங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒன்று, நாம் சம்பாதிக்கக்கூடிய எண்ணத்தில் தான் போகிறோம்னு இல்லாமல் நாம் அதை புரிந்து கொண்டு தேவைகளுக்காக போகிறோம். தேவைகள் பூர்த்தி அடையும் பொழுது சர்ப்ளஸ் மணியாக வரக்கூடியதை அதை வந்து ஈக்விட்டி ஷேர்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டில் பண்ணணும். தொலைநோக்கு பார்வை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் பெனிஃபிட் வரக்கூடியவர்கள் ஒரு சிட் ஃபண்டில் சீட்டு போடணும். சீட்டு போட்டு அந்த பணத்தை எடுத்து ஒரு லேண்டில் போடணும். இப்படியெல்லாம் பண்ணுங்கள். இதெல்லாம் உங்களுக்கு பயனுள்ள நிகழ்ச்சியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். பிடித்தால் பகிருங்கள். தேவையான கருத்துக்கள் இருந்தால் கீழே எழுதுங்கள். என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இன்னொரு உதாரண ஜாதகத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.